ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில நேற்று ஒரு சந்திப்பு நடந்திருந்தது. அந்த சந்திப்பை பற்றியும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று பாராளுமன்றத்தில் ஆற்றியிருக்கிற உரையை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். குறிப்பாக மூன்று புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கிறதா நீதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அரசியல்வாதிகள் திருடின சொத்துக்களை பறிமுதல் செய்யறதுக்காக, அரசுடைமையாக்குறதுக்காக இந்த மூன்று புதிய சட்டங்கள் விரைவில் நடைமுறைக்கு வரும் என்ற விஷயத்தை நீதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில நேற்று ஒரு சிநேகபூர்வமான சந்திப்பும் கலந்துரையாடலும் நடத்தப்பட்டிருந்தது. இது முதல் கட்டமான பேச்சுவார்த்தை. அடுத்த கட்டமாக சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படலாம் என்று சொல்லி இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த சந்திப்பு சம்பந்தமான காட்சி ஊடகங்கள்ல வெளியானதுமே, ஜனாதிபதி ஊடக பிரிவால் வெளியிடப்பட்டதுமே, அந்த காணொலியையும் புகைப்படத்தையும் பார்க்கிற நேரத்துல ஒரு வித்தியாசம் இருக்கிறத பார்க்க முடியுது. எதுக்கு முதல்ல இருந்த ஜனாதிபதிகளோடையும் பிரதமர்களோடையும் இலங்கை தமிழரசு கட்சி இல்லாட்டி தமிழ் தேசிய கூட்டமைப்பு நடத்தின சந்திப்புக்கும் இதுக்கும் இடையில கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அதை அந்த காட்சியை வந்து உன்னிப்பா பார்க்கிறவங்களுக்கு அந்த வித்தியாசத்தை விளங்கி கொள்ள முடியும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, ஜனாதிபதியினுடைய உடல் மொழியா இருக்கலாம், இல்லாட்டி முகபாவனையா இருக்கலாம். ஜனாதிபதியினுடைய மட்டும் கிடையாது, இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒட்டுமொத்தமா எல்லாருடைய உடல் மொழியும் முக பாவனையும் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருந்தது என்றதை எடுத்து காட்டியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ரெண்டு தரப்புமே பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், செவி மடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம், உங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்கும் தயாராக இருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு மனநிலையோட அந்த முகபாவனையும் அந்த உடல் மொழியையும் இந்த பேச்சுவார்த்தையில காண முடிஞ்சது. மிக முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு தனிப்பட்ட ரீதியில இருந்த கவலை என்னன்னு சொன்னா, இந்த பேச்சுவார்த்தையை பார்த்ததுமே வெறும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இருக்கிறாங்க. இன்னும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருபது முப்பது பேர் தமிழர்களினுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லி அந்த இடத்துல போய் இருந்திருந்தா இருக்கிறவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் பேசுறதுக்கு, ஒரு வலிமையோட பேசுறதுக்கு அது உதவியா இருந்திருக்க முடியும். சில நேரங்கள்ல அது இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இல்லாட்டி வேற வேற கட்சிகள், எந்த கட்சி என்றது கிடையாது. ஒட்டுமொத்தமா இருபது முப்பது பேர் தமிழர்களினுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லி ஜனாதிபதி செயலகத்தில் அந்த பேச்சுவார்த்தைக்கு போய் இருக்கும் போது சொல்ற விஷயங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதை இன்னும் வலுவா சொல்றதுக்கான ஒரு சூழல் கூட உருவாகி இருக்க முடியும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க எப்படி பாக்குறீங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட பல கட்சி அரசியல் என்றதை ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய முதலாவது பாராளுமன்ற கன்னி உரையிலேயே அவர் வெளிப்படுத்தி இருந்தார். பல கட்சிகள் சேர்ந்து அரசியல் செய்கிறதுதான் ஆரோக்கியமான ஒரு விஷயம் என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். விகிதாசார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை உருவாக்கப்பட்டதே இந்த மாதிரி பிரதிநிதித்துவம் கிடைக்காத மக்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் என்றது நோக்கமாக கொண்டுதான் இன்றைக்கு அதை விட்டு விலகி மக்கள் போயிருக்கிறத பார்க்க முடியுது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் நடந்திருக்கு. ஜனாதிபதி பல விஷயங்களை செவிமடுத்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனா அவருடைய பதில் என்னவா இருந்தது என்றதை பற்றின ஒரு தெளிவான தகவல் எங்கேயுமே கிடையாது. ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கிற அறிக்கையின்படி தமிழ் பேசும் மக்கள், வடக்கு கிழக்கு மக்கள் இதுவரை காலமா எதிர்நோக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமா இதுல கலந்துரையாடப்பட்டது. இந்தந்த நபர்கள் எல்லாம் கலந்து கொண்டாங்கன்ற மாதிரியான விஷயம் மட்டும் அந்த ஊடக அறிக்கையில சொல்லப்பட்டிருந்தது. இந்த கூட்டம் முடிஞ்சு வெளியில வந்ததுக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கிற குரல் பதிவுல வந்து என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். ஒரு தமிழ் ஊடகத்தினுடைய தகவலின்படி, அறிக்கையின்படி, செய்தி அறிக்கையின்படி ராசமாணிக்கம் சாணக்கியன் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னதா சொல்லப்படுற தகவல், பயங்கரவாத தடை சட்டம் பிடிஏ இனி நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என்ற கருத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் ஒரு வாக்குறுதியா தங்களுக்கு சொல்லியிருக்கிறார் என்ற கருத்தை பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிறதா ஒரு தமிழ் ஊடகத்துல செய்தி ஒன்று வெளிவந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதை பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட ஜனாதிபதிக்கு எடுத்து சொல்லி இருக்கிறதா சொல்லப்படுது. ஜனாதிபதி இந்த மாதிரியான ஒரு பதிலை சொல்லி இருந்தார் என்ற தகவல் இப்ப வெளிவந்திருக்கு. இதே நேரம் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதும் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படணும், இனியும் இந்த சட்டத்தின் கீழே யாருமே கைது செய்யப்படக்கூடாது என்று சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீதியமைச்சரும் அதை ஏற்றுக்கொண்டிருந்தார். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த சட்டம் நீக்கப்படும், ஆனால் அது வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற சட்டத்தை அமுல்படுத்தப்பட வேண்டியிருக்கும், அது போலீசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு என்ற மாதிரியான கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அரசியல் கைதிகளோட விடுவிப்பு சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட ஒரு கோரிக்கையை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. நீதி அமைச்சர்கிட்டையும் இந்த கோரிக்கை பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு அவர் நேற்று சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, ஆட்சி மாற்றம் நடந்து இப்போ ஒரு சில மாதங்கள் ஆகியிருக்கு, ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த அரசியல் கைதிகளை விடுவிக்கிறதுன்றது சாத்தியப்படக்கூடிய விஷயம் கிடையாது. சட்ட சிக்கல்கள் இருக்கு, சட்ட நிபுணர்களோட கலந்தாலோசனை செய்ததுக்கு பிறகுதான் அந்த விஷயங்கள் நடைமுறை சாத்தியமாகும் என்ற கருத்தை பகிரங்கமா வெளிப்படையா நீதியமைச்சரும் கூட பாராளுமன்றத்துல நேற்று சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதை தவிர காணிகள் விடுவிக்கப்படுறது, இராணுவ முகாம்கள் அகற்றப்படுறது சம்பந்தமாகவும் சில விஷயங்களை இந்த தமிழ் தேசிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதுல பேசப்பட்ட சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இதுக்கு முதல்ல இருந்த ஜனாதிபதிகளுக்கும் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். இப்ப இருக்கிற ஜனாதிபதிக்கும் இது சம்பந்தமான விஷயங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இராணுவ முகாம்கள் அகற்றப்படுறது, காணிகள் விடுவிக்கப்பட்டது சம்பந்தமான சில நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கு. அரசியல் கைதிகளினுடைய விடுதலையை கூட எதிர்வரும் மாதங்கள் எதிர்பார்க்கலாம் என்ற மாதிரியான கருத்தை நீதியமைச்சரும் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று பாராளுமன்றத்தில் ஒரு உணர்வு பூர்வமான உரையாற்றியிருந்தார் என்று சொல்லி அந்த உரையை பார்க்க முடியும்.
அவர் அரசியல்வாதிகளுக்கு, இப்ப இருக்கிற பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அரசியல் ரீதியில எங்களுக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் இருக்க முடியும், அதை அரசியல் ரீதியில நாங்க எதிர்நோக்குவோம், மோதிக்கொள்வோம், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இனவாதத்தால எங்களுடைய நாடு மோசமான ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு. இதுக்கு பிறகும் இனவாதம் என்றது தலை தூக்க கூடாது. இந்த நிலைப்பாட்டில் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒருமித்த சிந்தனையோடு இருக்கணும் என்ற ஒரு வேண்டுகோளை நீதியமைச்சர் நேற்று பாராளுமன்றத்துல பகிரங்கமா விடுத்திருந்தார். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை கேட்டு செயற்படுவாங்கன்னு சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். அதே நேரம் அவர் சுட்டிக்காட்டின ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நினைவேந்தல், மாவீரர் தின நினைவு கூறல், உறவினர்களை நினைவு கூறுறது சம்பந்தமா சிங்கள ஊடகங்கள்லையும் சில அரசியல்வாதிகளும் இனவாதம் பற்றின கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாவே சொல்லி வர்றதை பார்க்க முடியுது. ஆனா நீதியமைச்சர் வெளிப்படையா பகிரங்கமா திரும்பவும் சொல்லியிருக்கிற விஷயம், உயிரிழந்தவர்களை நினைவு கூறுறதுக்கு யாரா இருந்தாலும் அனுமதி இருக்கும், அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இதை பயன்படுத்தி கொண்டு யாராவது இனவாத முயற்சியில் ஈடுபடுவாங்களா இருந்தா இப்ப இருக்கிற சட்டத்துக்கு அமைய அந்த நபர்கள் கைது செய்யப்படுறதை தவிர வேற வழி கிடையாது என்ற ஒரு எச்சரிக்கையும் கூட நீதியமைச்சர் விடுத்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் ஊழல்வாதிகள் சம்பந்தமான ஒரு கருத்தையும் நீதியமைச்சர் நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதுவரைக்கும் இருக்கிற சட்டங்கள் எல்லாம் என்னதான் சட்டங்கள் இருக்கு, இந்த சட்டங்களுக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சொன்னாலும் கூட இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்கள் அந்த சட்டங்களை தங்களுக்கு தேவையான விதத்துல தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்களே தவிர மக்களுக்கு ஏற்ற விதத்தில் அந்த சட்டங்கள் இதுவரைக்கும் பயன்படுத்தப்பட்டது கிடையாது. இப்போ ஒரு முதலீட்டாளர் இலங்கைக்கு வாராருன்னு சொன்னா அவருக்கு முதல்ல நம்பிக்கையை ஏற்படுத்துற மாதிரியான செயற்பாடு முன்னெடுக்கப்படணும். ஒரு ஊழல் மோசடி இருக்கிற நாட்டுல இந்த ஒரு முதலீட்டாளரும் தன்னுடைய பணத்தை முதலீடு செய்யறதுக்கு கடைசி வரைக்கும் முன்வர மாட்டார். அப்படி முதலீட்டாளர் மத்தியில நம்பிக்கை ஏற்படுத்துறதா இருந்தா திருடப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்யறதுக்கும் அரசுடைமையாக்குறதுக்கும் அந்த நபர்களை வந்து தண்டிக்கிறதுக்குமான சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. இப்ப இருக்கிற சட்டங்கள் மாற்றப்பட்டு அடுத்த வருஷம் முதற் பகுதிக்குள்ள மூன்று மிக முக்கியமான சட்டங்கள் நடைமுறைக்கு வரும் என்ற கருத்தை நீதியமைச்சர் பதிவு செய்திருக்கிறார். இதுல திருடப்பட்ட சொத்துக்களை அரசுடைமையாக்குறது, பறிமுதல் செய்யறது முதலாவது விஷயம். அடுத்தது வந்து நிதி தூய்தாக்களை தடுக்கிறதுக்கான சட்டங்களை கடுமையாக்குற செயற்பாடு முன்னெடுக்கப்படும். அடுத்த கணக்காய்வு சட்டம் திரும்பவும் மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படும். இந்த மாதிரியான மூன்று மிக முக்கியமான மாற்றங்கள் செய்யப்படும், புது சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும். ஊழல்வாதிகள் தப்புறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கடுமையான சட்டங்களை நடைமுறைப்படுத்துவோம், சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்வோம் என்ற கருத்தை நீதியமைச்சர் பகிரங்கமா ஒரு சவாலா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. என்னதான் புது சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தாலும் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டாலும் கூட இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற தரப்புகள்லையும் ஒரு மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டியது கட்டாயமானது. இப்போ புது சட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியது போலீஸ் தரப்பு. போலீஸ் திணைக்களத்திலையும் ஒரு முழுமையான மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டியது கட்டாயமானது. அரசியல் ரீதியில நியமனம் பெற்ற ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முதல்ல கிட்டத்தட்ட ஐம்பது போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுலேயும் குறிப்பாக தேசியபந்து தென்னக்கோன் சர்ச்சைக்குரிய ஒரு உயர் போலீஸ் அதிகாரி, பிரதி போலீஸ் மா அதிபர், அவருடைய உதவியாளர்களா நண்பர்களா செயற்பட்டு வந்த, அரசியல் நோக்கத்துக்காக செயற்பட்டு வந்த சில போலீஸ் அதிகாரிகளுக்கும் புதிய அரசாங்கம் இடமாற்றம் கொடுத்திருக்கு. அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து மறுசீரமைக்கப்பட வேண்டிய ஒரு நிறுவனம் தான் சட்டமாதிபர் திணைக்களம். இந்த வழக்குகளை தொடர்ந்து கொண்டு போறதா இல்லையான்றதை தீர்மானிக்கிறதுல மிக முக்கியமான ஒரு பங்கு சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு இருக்கு. சில வழக்குகள் சட்டமாதிபர் திணைக்களத்தால மீள பெறப்பட்டிருக்கு. இனி விசாரணைகளை தொடர்ச்சியா நடத்த முடியாதுன்னு சொல்லி சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துல போய் சொல்லும். அதுக்கு பிறகு நீதிமன்றமும் அந்த சந்தேக நபர்களை விடுவிக்கும். இப்படி சில நபர்கள் விடுவிச்சு விடுதலை செய்யப்பட்டதுல சட்டமாதிபர் திணைக்களத்துக்கும் மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. சட்டங்களை நடைமுறைப்படுத்துற மாதிரி, சட்டங்களை புதுசா கொண்டு வர மாதிரி இந்த நிறுவனங்களையும் இந்த புதிய அரசாங்கம் மறுசீரமைப்புக்கு உட்படுத்த வேண்டியதும் கட்டாயமானது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.